புரட்டாசி மாத தேய்பிறை பஞ்சமி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. தேய்பிறை பஞ்சமி அன்று மாலை வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் கைப்பிடி அளவிற்கு கல்லுப்பினை பரப்பி வைத்து அதன் மீது ஒரு செம்பருத்தி இலையை வைத்து ஒரு சிறிய அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி வாராகி படத்திற்கு முன் தீபம் ஏற்ற வேண்டும். வாராகி படம் இல்லாவிட்டால் அந்த தீபத்தையே வாராகி அம்மனாக பாவித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். வழிபாட்டிற்கு செம்பருத்தி பூக்களை பயன்படுத்தலாம். வாராகி அம்மன் நிலத்திற்குரிய தெய்வம் என்பதால் பூமிக்கு அடியில் விளையும் கிழங்குகள், மாதுளை, பானகம் ஆகியவற்றை வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனுக்கு இப்படி விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் கஷ்டங்கள் காணாமல் போகும், வீட்டில் செல்வம் சேரும். பஞ்சமி திதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பதினொன்று நாற்பத்தி மூணு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்பது வரை உள்ளது.